அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிகவும் இயல்பாக, எளிமையாக, சாதாரணமாக தனது அன்றாட பக்தி முயற்சிகளை கடைபிடித்து இறை நம்பிக்கையிலும் பற்றுறுதியிலும் வாழ்ந்தவராக இருந்திருக்கிறார். அவர் சிறு வயதிலிருந்து பெற்றுக்கொண்ட சாதாரண பக்தி முயற்சிகளை திருத்தந்தையாக இருக்கின்ற கால சூழல் வரைக்கும் அவர் கடைபிடித்திருக்கிறார். அவருடைய பக்தி முயற்சி முதலாவதாக ஜெர்மனியில் அவர் பெற்றுக்கொண்ட முடிச்சுகள் அவிழ்க்கின்ற மாதாவுடைய பக்தி முயற்சி. அன்னை மரியாள் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கின்றவராக இருக்கிறார்.
எனவே அந்த காலகட்டத்திலெல்லாம் நம்மை போல பெரிய பெரிய சுரூபங்கள் வாங்குவதற்கோ அல்லது பெரிய பெரிய யூடியூபோ அல்லது வாட்ஸ்அப்போ எதுவுமே கிடைக்காத ஒரு காலம். ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன செய்திருக்கிறார்கள், சின்ன சின்ன படங்களை வரைந்து அதை காப்பி எடுத்து அதை சாதாரண ஏழை மக்களுடைய வீடுகளுக்கெல்லாம் கொடுத்து இந்த துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கின்ற அன்னையை, அன்னை மரியாவை நீங்கள் வீட்டிலே வைத்து ஜெபியுங்கள், நிச்சயமாக உங்களுடைய துன்ப முடிச்சுகளெல்லாம் அவிழ்ந்து போகும், அன்னை மரியாள் உங்களுடைய வாழ்க்கையை சுமூகமாக மாற்றி கொடுப்பார் என்று சொல்லி அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிந்தனையை இளம் வயதிலிருந்தே அவர் தானும் கடைபிடித்து அடுத்தவர்களும் கொடுத்திருக்கிறார். துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கின்ற அன்னை மரியாவுடைய பக்தி அவருக்கு மிக நேர்த்தியான பக்தி. அதுவும் அன்னை மரியாள் மிகுந்த பக்தி கொண்டவர். எனவே திருத்தந்தையாக உயர்த்தப்பட்ட பிறகு அவர் சொல்வார், கர்தினாலாக இருந்த பொழுது கூட அங்கு அன்னை மரியாளுடைய பேராலயம் இருக்குது, மேரி மஜோர் என்று சொல்லப்படுகிற அன்னை மரியாளுக்கான பசிலிக்கா பேராலயம். அவர் ஒவ்வொரு திருப்பயணங்களை மேற்கொள்கிற பொழுது, முக்கிய நிகழ்வு நடக்கின்ற பொழுது அன்னை மரியாளுடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய பரிந்துரை கேட்டு பாதுகாப்போடு, பரிந்துரையோடு, பாசத்தோடு பயணத்தை மேற்கொண்டவர் சொல்வார். அவருடைய லாஸ்ட் will என்று சொல்லப்படுகிற தன்னுடைய உயிரில் கூட எழுதியிருக்கிறார், என்னுடைய இறுதி நிகழ்வுகள், என்னுடைய அடக்க நிகழ்வுகள் இப்படிப்பட்ட அன்னை மரியாளுடைய அந்த பேராலயத்தில் நடக்க வேண்டும் சொல்லியிருக்கிறார். எனவே தொடக்க காலத்திலிருந்து இறுதி நாள் வரைக்கும் அன்னை மரியாள் மீது மிகுந்த பற்றுதல் கொண்ட ஒரு அற்புதமான புனித திருத்தந்தை தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். துன்ப முடிச்சில் அவிழ்க்கின்ற அன்னையை அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு அவருடைய முன்மாதிரி வழியாக இந்த பக்தி முயற்சி உலகெங்கும் சென்றிருக்கிறது. இரண்டாவதாக அவர் மேற்கொண்ட ஒரு அழகான பக்தி முயற்சி, அது பிலிப்பைன்ஸ் நாட்டில் 2015 அவர் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு செல்கிறார். அந்த மக்களுக்கு மிகப்பெருமான லட்சக்கணக்கான மக்கள் கூடி வந்திருக்கிறார்கள். அங்கே சொல்றார், உங்களை போல எனக்கும் கஷ்டங்கள் உண்டு, நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறீர்கள், திருமண வாழ்க்கையில் இருக்கிறீர்கள், உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் எப்படி கஷ்டங்கள் இருக்கிறதோ, கடினமான சூழல் இருக்கிறதோ, சிக்கல் இருக்கிறதோ, அதுபோல எனக்கு இருக்கிறது. நான் என்ன செய்வேன் தெரியுமா? என்னுடைய மேசையின் மீது ஒரு அழகான உறங்குகின்ற சூசையப்பருடைய சுருவம் இருக்கிறது. என்னுடைய கஷ்டங்களை எல்லாம், என்னுடைய வேதனைகளை எல்லாம், எனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் அந்த துண்டு காகிதத்தில் எழுதி அவருடைய சுரூபத்தின் கீழ் நான் வைத்து விடுவேன். வைத்து விட்டு உறங்க சென்று விடுவேன். அவர் பார்த்து கொள்வார், அவ்வளவுதான். ஆனால் அவர் நான் தூங்குகின்ற பொழுது அவர் எனக்காக பரிந்து பேசி எனக்கான தீர்வுகளை கொடுப்பார், உதவிகளை பெற்றுக் கொடுப்பார், ஆலோசனை கொடுப்பார். இப்படிப்பட்ட பக்தி முயற்சியை நான் பெற்றிருக்கேன் என்று சொல்லி 2015 பிலிப்பைன்ஸ் நாட்டில் அவர் அறிவித்த பொழுது இந்த பக்தி முயற்சி உலகம் முழுவதும் பற்றி கொண்டது. அதுக்கு முன்பாக பல ஆண்டுகளாக அந்த பக்தி முயற்சி திருச்சபையில் இருக்கிறது. ஆனால் திருத்தந்தை பிரான்சிஸ் வழியாகத்தான் இந்த உறங்கும் நிலையில் இருக்கிற சூசையப்பருடைய பக்தி முயற்சி அது உலகமெங்கும் பரவியது. எனவே அவர் திருத்தந்தையாக இப்ப மார்த்தா இல்லத்தில் இருக்கிறாரு.
அவர் இப்போது ரோமையில் இருக்கிறார். அவர் தேர்வு செய்யப்பட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. தயவு செய்து நான் கர்தினாலாக இருக்கின்ற பொழுது என்னுடைய புவனேஸ் ஐரிஸ் மாநிலத்தில் அந்த இரண்டு சுரூபங்கள் இருக்கிறது. ஒன்று துன்ப முடிச்சில் அவிழ்க்கின்ற மாதாவுடைய திருச்சுரூபம், இன்னொன்று உறங்கும் நிலையில் இருக்கிற சூசையப்பட்ட திருச்சுரூபம். இந்த இரண்டு சுரூபங்களை கட்டாயம் நீங்கள் இங்கு ரோமைக்கு கொண்டு எடுத்து வாருங்கள், அது என்னுடனே இருக்கட்டும் என்று சொல்லி அந்த இறுதி வரைக்கும் அந்த பக்தி முயற்சியில் ஈடுபட்ட ஒரு அழகான திருத்தந்தை. எனவேதான் அவர் என்ன செய்தார், 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி புனித சூசையப்புடைய யூபிலி ஆண்டை கொடுத்தார். ஒரு ஆண்டு முழுவதும் பேத்ரிஸ் கோர்தே என்று சொல்லப்படுகின்ற ஒரு தந்தையின் இதயத்திடமிருந்து யோசேப்பு தந்தை வானக தந்தை நிழலாக இருக்கிறார் என்று சொல்லி மிக அழகான ஒரு யூபிலி ஆண்டை கொண்டாடுவதற்கு யோசேப்பு தந்தையினுடைய பரிந்துரையும் பாதுகாப்பையும் நாம் பெற வேண்டும் என்று அந்த ஆண்டை நமக்கு கொடுத்தார். இப்படி யோசேப்பின் மீதும் அன்னை மரியாவின் மீதும் மிகுந்த பக்தி கொண்ட ஒரு திருத்தந்தையை நாம் இழந்திருந்தாலும் அவர் விட்டு சென்ற பாடங்கள், நாமும் இந்த திருக்குடும்பத்தின் மீது பக்தியும் பற்றுதலும் கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக நமது கவலைகள், நமது கஷ்டங்கள், தீரா பிணைகள், கடன் தொல்லைகள், பெரும் நெருக்கடிகள் எதுவாக இருந்தாலும் இவருடைய வல்லமைமிக்க பரிந்துரையால் நாம் வென்றெடுக்க முடியும், மீள முடியும், வாழ முடியும் என்ற சிந்தனை கூட நம்ம திருத்தந்தை அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். எனவே திருத்தந்தையினுடைய இந்த இருபெரும் பக்தி முயற்சிகளை கொண்டு அன்னை மரியாவை வணங்குவோம், சூசை தந்தையை வணங்குவோம், அவருடைய பரிந்துரையிலே நாம் நலமோடு வாழ்வோம். அன்பான ஆண்டவரே, எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கின்ற அன்னை மரியாவுடைய பக்தி முயற்சியையும் உறங்கும் நிலையில் இருக்கிற புனித சூசையப்புடைய பக்தி முயற்சியையும் எங்களுக்கு விட்டு சென்றதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி நாங்கள் எங்களுடைய தந்தையையும் தாயையும் புனித சூசையையும் புனித மரியாவையும் எங்களுடைய பரிந்துரையாளராக பற்றுதலோடும் நம்பிக்கையோடும் அவருடைய அரவணைப்பை நாடி வாழ்வதற்கு உதவி செய்தருளும். இவைகளெல்லாம் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.